ManiRatnam இயக்கத்தில் ARRahman இசையமைப்பில் உருவாகியுள்ள ThugLife திரைப்படம் KamalHaasan, Simbu, த்ரிஷா, அபிராமி, அசோக் செல்வன் உள்ளிட்ட பிரபல நட்சத்திரங்களை ஒன்றாக இணைக்கும் மிகுந்த எதிர்பார்ப்போடு உருவாகியுள்ளது. இப்படம் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியிடப்படுகிறது. சமீபத்தில் வெளியான ட்ரெய்லர் ரசிகர்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றது. தற்போது இதன் இரண்டாவது பாடலான சுகர் பேபி வெளியாகி வைரலாகியுள்ளது. த்ரிஷாவின் ஸ்டைலிஷ் மற்றும் கிளாமரான தோற்றம் பாடலின் முக்கிய சிறப்பாக அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. படத்தின் ப்ரமோஷன் பணிக்காக மும்பை சென்றுள்ள படக்குழு பாலிவுட் பத்திரிகையாளர்களுடன் பேசியது. அந்த நேரத்தில் பேசிய நடிகை த்ரிஷா, தக் லைஃபில் நீங்களும் இருக்கிறீர்களாம் என்ற கேள்விக்கு, அப்போது நான் படத்தில் ஒப்பந்தமாகவில்லை. ஆனால் அந்த கூட்டணியின் கமல் நான் மேல் இருந்த நம்பிக்கையால் நிச்சயமாக அதற்கான விமர்சனங்களும் வரலாம் என்பதை உணர்ந்தபடியே பின்னர் கையெழுத்திட்டேன் என்றார். மேலும் KamalHaasan மற்றும் ManiRatnam இணைந்து பணியாற்றும் விதம் சற்றும் சாதாரணமல்ல. அவர்களது புரிதலும் ஒத்துழைப்பும் நாம் அனைவருக்கும் ஒரு பாடமாக இருந்தது. அவர்களது வேலை செய்யும் முறையை பார்ப்பது மிகப்பெரிய சினிமா பயிற்சி மாதிரி இருந்தது என்று தனது அனுபவத்தை பகிர்ந்துள்ளார்.